அரசாங்க அச்சு திணைக்களத்தில் பதற்ற நிலை. நாமலுக்கு எதிரான வழக்கு நீதிமன்றம் வழங்கிய உத்தரவு. யாழில் மகளை துன்புறுத்திய தாய். மத்திய அதிவேக பாதையின் கட்டுமான பணிகள் மீண்டும் ஆரம்பம். அரசாங்க அச்சு திணைக்களத்தில் அச்சக திணைக்கள ஊழியருக்கும் அதன் பாதுகாப்பு அதிகாரிக்கும் இடையில் ஏற்பட்ட மோதலை தொடர்ந்து அங்கு பதற்ற நிலை உருவாகியுள்ளது. ஊழியர்கள் சிற்றுண்டிச்சாலையில் உணவுண்பதற்கு மறுத்ததால் வெளியிலிருந்து உணவு வாங்குவதற்காக வளாகத்தை விட்டு வெளியேற பாதுகாப்பு அதிகாரி அனுமதி மறுத்துள்ளார். இதனால் அச்சக திணைக்கள ஊழியருக்கும் அதன் பாதுகாப்பு அதிகாரிக்கும் இடையில் ஏற்பட்ட வாய்த்தர்க்கத்தின் போது பாதுகாப்பு உத்தியோகத்தர் கூர்மையான ஆயுதத்தால் ஊழியரை தாக்க முயன்றுள்ளார். பின்னர் இச்சம்பவம் தொடர்பில் சம்பந்தப்பட்ட பாதுகாப்பு அதிகாரி பொரல்ல போலீஸ் நிலையத்துக்கு சென்று போலீசாருக்கு அறிவித்துள்ளமை தெரிய வந்துள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச உள்ளிட்ட சந்தேக நபர்கள் குழு தொடர்பாக எடுக்க வேண்டிய நடவடிக்கை குறித்து சட்டமா அதிபரின் ஆலோசனையை பெற நடவடிக்கை எடுத்துள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் இன்று கொழும்பு நீதவான் நீதிமன்றத்துக்கு அறிவித்துள்ளது. குறித்த முறைப்பாடு இன்று கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது சந்தேக நபரான நாமல் ராஜபக்ச மற்றும் பலர் நீதிமன்றத்தில் முன்னிலையாகியிருந்தனர். இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகள் முடிந்துவிட்டதோடு விவரங்கள் சட்டமா அதிபர் திணைக்களத்துக்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் நீதிமன்றத்தில் தெரிவித்தனர். சட்டமா அதிபரிடமிருந்து இன்னும் ஆலோசனைகள் கிடைக்கவில்லை என்றும் அதிகாரிகள் நீதிமன்றத்தில் தெரிவித்தனர். அதன்படி வழக்கை ஆகஸ்ட் 7ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உத்தரவிட்ட நீதவான் அன்றைய தினம் சட்டமா அதிபரின் ஆலோசனைகள் குறித்து நீதிமன்றத்துக்கு அறிவிக்கப்பட வேண்டும் என்றும் உத்தரவிட்டார். பாராளுமன்ற உறுப்பினராக பணியாற்றிய போது சட்டவிரோதமாக சம்பாதித்த 15 மில்லியன் ரூபாவை NR consultancy என்ற நிறுவனத்தில் முதலீடு செய்ததாக தெரிவித்து பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் குற்றம் செய்ததாக கூறி நிறுவனத்தின் பணிப்பாளர்களாக பணியாற்றிய நித்யா சேனானி சமரநாயக்க, சுஜானி போஹல்லாகம மற்றும் சுதர்சன கனேகொட ஆகியோருக்கு எதிராக முந்தைய நல்லாட்சி அரசாங்கத்தின் போது நீதிமன்றத்தில் முறைப்பாடு தாக்கல் செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் தனது 13 வயதான மகளை அடித்து துன்புறுத்திய குற்றச்சாட்டில் தாயொருவர் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். கோப்பாய் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் வசிக்கும் குடும்பம் ஒன்றில் தந்தை பிரிந்து வேறொரு இடத்தில் வாழ்ந்து வரும் நிலையில் இரு பிள்ளைகளும் தாயின் அரவணைப்பில் வாழ்ந்து வந்துள்ளனர். இந்த நிலையில் தாயார் தனது மூத்த மகளை அடித்து துன்புறுத்துவதாக கோப்பாய் போலீஸ் நிலையத்தில் 3 தடவைகளுக்கு மேல் முறைப்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. இதனை அடுத்து மகளை அடித்து துன்புறுத்தக்கூடாது என தாய்க்கு போலீசார் கடுமையாக எச்சரித்து அனுப்பி வைத்துள்ளனர். தாய் தன்னை அடித்து துன்புறுத்துவதாகவும் அதனால் தான் உயிரை மாய்க்கப் போவதாகவும் மகள் தனது தந்தையின் சகோதரிகளுக்கு தொலைபேசி ஊடாக தெரிவித்துள்ளார். அதனையடுத்து தந்தையின் சகோதரிகள் போலீசாருக்கு தகவல் வழங்கி போலீசாருடன் சென்று மகளை மீட்டு வந்துள்ளனர். பின்னர் போலீஸ் விசாரணைகளின் பின்னர் நேற்றைய தினம் தாயாரை கைது செய்த போலீசார் மகளையும் தாயையும் யாழ்ப்பாணம் நீதவான் முன்னிலையில் முற்படுத்தியிருந்தனர். இதன்போது மகளை சட்ட வைத்திய அதிகாரி முன்பாக முற்படுத்தி வைத்திய அறிக்கையை பெற போலீசாருக்கு உத்தரவிட்ட மன்று தாயாரை பிணையில் செல்ல அனுமதித்துள்ளது. இடைநிறுத்தப்பட்டிருந்த மத்திய அதிவேக பாதையை அமைக்கும் பணிகள் மீண்டும் ஆரம்பமாக உள்ளதாகவும் இதன் முதல் கட்ட கட்டடப் பணிகள் அடுத்த 2 மாதங்களுக்குள் தொடங்கப்படும் என்றும் போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் பிரதி அமைச்சர் பிரசன்ன குணசேன தெரிவித்துள்ளார். இந்த திட்டத்துடன் தொடர்புடைய நிதிக்கு சீனாவின் EXIM வங்கியிடமிருந்து ஒப்புதலை இலங்கை எதிர்பார்க்கிறது என்றும் அவர் ஊடகங்களுக்கு கூறியுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அண்மைய சீன சுற்றுப்பயணத்தின் போது இந்த திட்டம் தொடர்பாக நடைபெற்ற பயனுள்ள கலந்துரையாடல்களை தொடர்ந்து கட்டுமான பணிகளை மீண்டும் தொடங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் மேலும் கூறியுள்ளார். இலங்கையில் திட்டமிடப்பட்ட $1 பில்லியன் காற்றாலை மின் திட்டத்தில் இருந்து அதானி கிரீன் எனர்ஜி விலக முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. திட்டத்தை தொடங்குவதற்கு தேவையான பெரும்பாலான ஒப்புதல்களை பெற்ற போதிலும் தீர்க்கப்படாத சுற்றுச்சூழல் அனுமதிகள் மற்றும் உச்ச நீதிமன்றத்தில் நடந்து வரும் வழக்குகள் உள்ளிட்ட பல்வேறு தாமதங்களை காரணம் காட்டி இன்று வரை இந்த திட்டத்தை செயல்படுத்த முடியவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதானி கிரீன் எனர்ஜி நிறுவனம் தற்போது இலங்கை முதலீட்டு வாரியத்துக்கு இது குறித்து அறிவித்துள்ளது. மேலும் இது ஒரு மரியாதைக்குரிய விலகல் என்றும் இலங்கையில் எதிர்கால திட்டங்களுக்கு தங்கள் நிறுவனம் திறந்திருப்பதாகவும் கூறியுள்ளது. இது தொடர்பாக முதலீட்டு வாரியம் அறிவிப்பொன்றினையும் வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.